ஹாய் மக்களே, வணக்கம், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம வீட்டில் குக்கிங்கில் என்ன பண்ணுறோன்றதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக வந்து சண்டே நம்ம வீட்டில் நல்லா குடல் குழம்பு லைவ் கூட போட்டிருந்தேன். பண்ணி எல்லாம் எடுத்து சட்டியில் மாற்றி குக்கர்லேருந்து எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் எல்லாத்துக்கும் சளி, கோல்டு, ஃபீவர்னு இருக்கிறதுனால கஞ்சியை குக்கரில் போட்டு தண்ணி ஊற்றி ஏற்கனவே ரைஸ் வேக வச்சுட்டேன். அந்த ரைஸை வந்து எடுத்து தண்ணியில் ஆட் பண்ணி கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணி நல்லா வந்து கொதிக்க விட்டு அதை நல்லா வந்து பிசைஞ்சு மசியை வந்து இதை வச்சு நம்ம கீரை கடைவோம் இல்லையா, அதை வச்சு நல்லா மசிச்சு கொடுத்துட்டேன். சூப்பராக இருந்துச்சு. குடல் குழம்பு பண்ணி நான் லைவ் போட தான் செஞ்சேன். பட் வந்து ஹஸ்பண்டுக்கு ரொம்பவே ஃபீவரு ப்ளஸ் வந்து சளி ஆகிடுச்சு, பிள்ளைங்களுக்கும் சளி. ஸோ வந்து மெயினாக வந்து கஞ்சி தான் கேட்டாங்க. அதனால் அவங்களுக்கு கஞ்சி கொடுத்துட்டு நானும் என் பொண்ணும் வந்து குடல் எடுத்துக்கிட்டோம். ஸோ வந்து நல்லா வந்து கஞ்சி கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ கொதித்ததுக்கப்புறம் நல்லா வந்து மசிய கடைஞ்சி ஒரு ஆளுக்கு வந்து கஞ்சி கொடுத்தாச்சு. பிள்ளைங்க வந்து பெருசாக சாப்பிடவே இல்லை அன்னைக்கு பசங்கள்லாம். சைட் பை சைடாக வந்து குடல் வந்து இன்னும் கொஞ்சம் வேக தேவைப்பட்டுச்சு. ஸோ விசில் வச்சு எடுத்து அதை வந்து மாற்றி எடுத்து வச்சுட்டேன்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சட்டியில் எடுத்து மாற்றி வச்சுட்டு அந்த குக்கரை கையோட கையாக விளக்கி வச்சுட்டேன். நம்மளுக்கு எதுவுமே வந்து அப்பப்போ வேலை பார்த்து அப்பப்போ எல்லாத்தையுமே எடுத்து வச்சு நீட்டாக வச்சிடணும். ஸோ அந்த மாதிரி வந்து பண்ணி வச்சுட்டேன். நல்லா வந்து மசிய இது பண்ணி கஞ்சியை வந்து மசிய இது பண்ணி ஒரு பவுலில் ஊற்றி கொடுத்தேன். அதுவுமே கொடுத்ததே கொஞ்சம் தான், அதுவுமே ஃபுல்லாக சாப்பிடலை, மீதி அப்படியே வச்சுட்டாங்க. பசங்களுக்கு செஞ்சு வச்சுருந்த அந்த குடல் குழம்புடைய கிரேவியை லைட்டாக ஸ்ப்ரெட் பண்ணி காலையிலே முட்டை புர்ஜி பண்ணியிருந்தேன். அதை கொஞ்சம் பெனஞ்சு அப்படியே வந்து சின்னவருக்கு ஊட்டி விட்டேன். பொண்ணுக்கு வந்து சாப்பாடு போட்டு குழம்பு ஊற்றி அவங்களுக்கு கொடுத்துட்டேன். ஸோ வந்து இப்படி தான் போச்சு ஃப்ரெண்ட்ஸு. உடம்பு முடியல, வீட்டில் யாருக்குன்னா ஒரு வேலையும் ஓடலை, பெருசாக எதுவுமே நான் சமைக்கவும் இல்லை செய்யவும் இல்லை. இருக்கிறதெல்லாம் அதுக்கப்புறம் நீட் பண்ணி வச்சுட்டு வேலையை முடிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி தான் போச்சு சண்டே எங்கள் வீட்டில். உங்கள் வீட்டில் சண்டே எந்த மாதிரி போச்சுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வந்து ஈவினிங்க்கு மேலே ரொம்பவும் சளியாக இருக்குன்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா வந்து ஒரு ஐடியா கொடுத்தாங்க. இந்த மாதிரி முருங்கைக்கீரை வந்து சூப்பு பண்ணி கொடு, ரொம்பவே நல்லா சளிக்கு கேட்கும். corona டைமில் வந்து மெயினாக இந்த சூப்பு தான் வந்து குடிப்பாங்க.
corona க்கே அது அவ்வளோ பெரிய எஃபெக்ட் கொடுக்கும், நல்லா வந்து சரியாக போயிடும் சளி காஃப் எல்லாம் சொல்லிட்டு சொன்னாங்க. ஸோ அதனால நான் கீரை எடுத்துட்டு மஞ்சள் பொடி, பட்டை ஏலக்காய், கிராம்பு பொடி, அதுதான் ரொம்ப மெயினு, அது ஒரு பிஞ்சு. அதுக்கப்புறம் வந்து சீரக பொடி ஒரு ரெண்டு பிஞ்சு. அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டு முருங்கைக்கீரை ஆஞ்சு போட்டு சுடுதண்ணியில் நல்லா மிக்ஸ் பண்ணி கொதிக்க விட்டு அதுக்கப்புறம் வந்து அதோட சாறு, இன்னொன்று வந்து ஒன்று மறந்துட்டேன், ஜிஞ்சி ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு, ஓகேவா? ஒரு பிஞ்சு, ரொம்ப போட வேணாம், ஒரு பிஞ்ச் வந்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு போட்டுக்கிட்டு லைட்டாக வந்து நம்ம பெப்பர் பவுடரும் போட்டுக்கலாம். அந்த சுருக்குன்னு இருக்கணும்ல, அதுக்காண்டி ஒரு பிஞ்ச் ஆஃப் பெப்பர். இன்னொன்று வந்து அந்த மிளகு பெப்பர் வந்து மிளகு வந்து ரொம்பவே சளியை வந்து நல்லதுன்னு சொல்லுவாங்க சளிக்கு. ஸோ அது ஒரு பிஞ்ச் போட்டுட்டு நல்லா வந்து கொதிக்க விட்டு அந்த தண்ணியை வடிகட்டி குடு குடுங்க குடிங்க. இந்த மாதிரி கோல்டு டைமில் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. நல்லா வந்து ஒரு சேஞ்சு தெரிஞ்சிச்சு. டேஸ்ட் என்னமோ அவ்வளோ ஸ்பெஷலாலாம் இருக்காது, பட்டு உடம்புக்காண்டி வந்து அதை குடிச்சிக்கிட்டா ரொம்பவே நல்லது. ஸோ அந்த சூப்பு பண்ணி கொடுத்தேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பெருசாக வந்து எதுவும் பண்ணலை. இப்படி தான் இந்த டே போச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என் வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலிஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துக்குமே என்னோடய வீடியோஸ் எல்லாம் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி வேறு நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பை ஃப்ரம் தஸ்னீம்.